A great Monday to all my friends and besties. God bless you all. இந்த வாரம் அருமையான வாரமாக அமைப்பெற வேண்டுகிறேன். ம். ஹேய், முன்ன நான் இப்போ பலான்னு ஒரு அறாயிரம் நீ வாங்கிக்கின்னு கம்முன்னு மூடின்னு போனோம். நீ ஏற்றி செல்லம். நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா. நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா. மஜவாய் நிற்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயா பஞ்சு மிட்டாயா. மஜவாய் நிற்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. சோஜாவா படுத்துக்குவேன் உன் மடியில சாஞ்சி, சும்மா வாட்டமா இருக்கிறியே வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி. ஏ காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேனே காஞ்சி, என் மனசை உசுப்புறியே நீ மீனை போல அஞ்சி, நீ மீனை போல அஞ்சி, நீ மீனை போல அஞ்சி. ஆ, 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 ஆ. உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு. உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு, நீ தாண்டி மாமனுக்கு ஏத்த தக்காளி தொக்கு. ஏ உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுது கிக்கு, நான் தானே மாமனுக்கு ஏத்த தக்காளி தொக்கு. சீனை போடவா நானும் சீலர போல, ஏ பலபலன்னு ஜொலிக்கிறியே வானிச போல. ஏ சீனை போடவா நானும் சீலர போல, ஏ பலபலன்னு ஜொலிக்கிறியே வானிச போல. ஐயோ வானிச போல, ஏ வானிச போல. ஆ, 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 ஆ. கியா போல அம்மா போல உன்னை தூக்கிட்டு ஜவா போல செல்ல குட்டி ஓடி வாடி வச்சா மேலே. ஐயோ கஹா வாலி கிதர் வாலி தகடுத்தா பனி பீல கம கம படுத்துக்கோ மைமா மேலே. உன் வாயில போட்டு மெல்லும் பீடா ஜருதாம்மா, ஐயோ இந்தியில சொன்னானா பியாரு கருத்தாம்மா. உன் வாயில போட்டு மெல்லும் பீடா ஜருதாம்மா, ஐயோ இந்தியில சொன்னானா பியாரு கருத்தாம்மா, உன்னை பியாரு கருத்தாம்மா. நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா. வாச்சால என்னுடைய மனசை தொட்டாயா, அல்லேக்க அல்வா போல சாப்பிட்டு போயா.
மஜவாயி நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. மஜவாயி நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. சோஜாவா படுத்துக்கு வா உன் மடியில சாஞ்சி, சும்மா வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி. காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன்னு காஞ்சி, என் மனசை உசுப்புறியே நீ மீனை போல ஆஞ்சி, நீ மீனை போல ஆஞ்சி, நீ மீனை போல ஆஞ்சி. ஆ ஆ, ஆ, ஆ.